ஆமீன். காத்திருப்பு ஜெபத்துக்கு வந்து உங்கள் யாவரையும் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கு தலைப்பு என்ன அப்படின்னா, நடத்துகிறவர். நல்லா கவனிக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை கர்த்தர் நமக்கு நடத்துகிறவராய், நடத்துகிறவர் என்கிற தலைப்பின் கீழாக ஒரு சில வசனங்களை உங்களோடு கூட ஸ்தோத்திரம் நம்ம தியானித்து மீண்டும் செபிக்க ஆசிக்கிறேன். நாற்பத்தி எட்டாம் அதிகாரம், ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம், அதில் ஆமீன் பதினேழாவது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்கலாம். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம், அதில் பதினேழாவது வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனம் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. இன்னைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்கிற, அதை பார்க்கிற உங்கள் யாவருக்கும் இந்த வருஷத்தின் முதல் காத்திருப்பு ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தையை, நமக்கு பிரயோஜனமாய் இருக்கிறதை நமக்கு போதித்து, நமக்கு என்ன தேவையோ, இன்னைக்கு அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஒவ்வொரு ஆராதனைகளையும் நம்ம கலந்து கொள்ளும்போது நம்ம என்னென்ன நிலைமையில நம்ம வருகிறோமோ, என்னென்ன தேவையோடு, எதிர்பார்ப்போடு, கவலையோடு, துக்கத்தோடு நம்ம கர்த்தருடைய பரிசுத்த ஆராதனைகளுக்கு கலந்து கொள்ளுகிறோமோ, இந்த ஆராதனை நமக்கு என்னவா இருக்குது அப்படின்னா, நமக்கு பிரயோஜனமா இருக்கிறதை, கர்த்தருடைய சமூகத்தில் வருகிற உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறதை கர்த்தர் போதிக்கிறார். இங்க நேரத்தை நம்ம செலவிடுவதுக்கு வரல, சும்மா நம்ம கணக்கு பண்றதுக்கு வரல. இங்க எதுக்கு ஆராதனை நம்ம கலந்து கொள்றோம் அப்படின்னா, ஆண்டவர் நம்மோடு கூட பேசுறாரு, அது மற்றவர்களுக்கல்ல, எனக்கான வார்த்தையோடு. அப்போ எனக்கான வார்த்தை என்பது எனக்கு மாத்திரமல்ல, வந்திருக்கிறத பார்க்கிறவங்க எல்லாருக்கும் ஆராதனை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, ஆண்டவர் நமக்கு பிரயோஜனமா இருக்கிறதை நமக்கு போதிக்கிற தகப்பன். அடுத்த வார்த்தை சொல்லுது, உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. அப்போ ஆண்டவருக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, ஆராதனை ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா, நம்மை நடத்துகிற ஒரு தகப்பன் இருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன செய்யணும்னு தெரியாம சொல்றாங்க, திக்குமுக்கு ஆடுறாங்க, ஒன் என்ன பண்றதுன்னே தெரியல. நீ நிறைய பேர் சொல்ற வார்த்தை என்ன செய்யணும்னே தெரியலங்க. சில பேர் சொல்றாங்க பணம் இருக்குது, இதை எதுக்கு செலவு பண்ணணும், எதை செய்யணும்னு கூட தெரியல. இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உனக்கு போதிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் போதிக்கிற ஒரு தகப்பன். ரெண்டாவது, போதித்து நம்ம குடும்பத்துக்கு வேண்டிய ஆலோசனை கொடுத்து, நம்ம என்ன நிலைமையில் இருக்கணும் என்பதை கர்த்தர் நமக்கு போதித்து, எவைகளை விடணும் எவைகளை பற்றி கொள்ளணும் என்பதை போதித்து, அடுத்த வார்த்தை சொல்லுது, நீ நடக்க வேண்டிய வழியில நீ எப்படி நடக்கணும், நீ எந்த வழியில ட்ராக்ல போயிட்டு இருக்கிற அந்த வழி நல்ல வழியா என்பதை ஆண்டவர் நமக்கு அந்த வார்த்தை சொல்லுது, நடக்க வேண்டிய வழியில நம்மை நடத்துகிற ஒரு தகப்பன்.
நீ சொல்ற யாருமே இல்லை ஆண்டவரே, எனக்கு நான் என்ன செய்யணும் என்பதை எனக்கு ஆறுதல் கொடுப்பதற்கு, எனக்கு ஆலோசனை கொடுப்பதற்கு எந்த மனுஷனுமே இல்லைன்னு நீ சொல்ற. ஆனா ஆண்டவரோட வார்த்தை சொல்லுது, நான் உன் தேவனாகிய கர்த்தர் நான் இருக்கிற உன்னை நடத்துவதற்கு, உன் குடும்பத்தை நடத்துவதற்கு நீ உன் வாழ்க்கை என்கிட்ட ஒப்பு கொடு. நீ எதை செய்யணும்னு தீர்மானித்திருக்கிற அதை என்கிட்ட ஒப்பு கொடு. உன்னை நடக்க வேண்டிய வழியில நான் உன்னை நடத்துவேன். இன்னைக்கு அதுதான் நான் சொல்றேன், நம்ம நம்ம பேலன்ஸ் பண்றதுக்கு கத்துக்க கூடாது. உலகத்தையும் ஆண்டவரையும் என்னைக்குமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஆண்டவருக்கு ஆண்டவரை தேடுறியா? ஆண்டவர் நம்மை நடத்துறோம்னு நீ நினைக்கிறியா? ஆண்டவர் தாங்க இந்த வருஷத்தை நடத்தணும். போன இருபத்தி நான்காவது வருஷத்தை நடத்தினாரு, இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டையும் ஆண்டவர் நடத்துவதற்கு ஆண்டவர் தாங்க நடத்தணும்னு சொல்றியா? அப்ப ஆண்டவரை தான் நீ பற்றிருக்கணும், ஆண்டவரை தான் பிடிக்கணும். நீ மனுஷனையும் உலகத்தையும் அதோடு கூட ஆண்டவரை பிடிப்பது நம்மை நடத்துகிற தேவன் நம்மை நடத்த மாட்டார். இன்னைக்கு தீர்மானம் எடுக்க போறோம். நம்மை நல்ல வழியில நமக்கு பிரயோஜனமா இருக்கிறத நமக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் இருக்கிறாரு, மறக்காத. இந்த இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஃபுல்லா உனக்கு கையை பிடிச்சி உன்னை நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற ஒரு தகப்பன் இருக்கிறாரு. அதனாலதான் சொல்றேன், ஆராதனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆராதனை யார் வராங்களோ இல்லையோ நான் போய் உட்காரணும். யாரு முன்னாடி வராங்களோ இல்லையோ நான் முன்னாடி வந்து கர்த்தருடைய ஆராதனை கலந்து கொள்ளணும். இன்னைக்கு சில ஆளா ஆராதனையில் நம்ம வந்து உட்காடுறோம். எப்படி உட்காடுறோம் அப்படின்னா அப்படியே துக்கத்தோடு வரோம், துக்கத்தோடு உட்காந்துட்டு அப்படியே வந்து போறோம். அப்ப அது இடைப்பட்ட நேரத்தில் பாட்டு பாடுறோம், பாட்டு பாடுறது இல்லை. அது ஜெப குறிப்பு கொடுக்குறோம், ஜெபிக்கிறது இல்லை. ஆராதனை செய்கிறாங்க, ஆராதிப்பது இல்லை. அதுல கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கப்படுகிற வேலையை அதை கவனிப்பது இல்லை. அப்படியே துக்கத்தோடு வரும், எதையோ யோசிச்சுட்டே உட்காடுறோம், அப்படியே கடந்து போறோம். ஒரு வித்தியாசமும் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை. அப்ப அந்த வார்த்தை சொல்லுது, உன்னை போதித்து உனக்கு பிரயோஜனமா இருக்கிறதை ஆண்டவர் உனக்கு போதித்து நீங்க நடக்க வேண்டிய வழியில நடத்துகிற ஒரு தகப்பன் இருக்கிறாரு. ஆண்டவரை தேடி வா, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வா. உன்னை நடத்துகிற ஒரு தகப்பன் உன்னை நடத்துகிற. ஒருவேளை உன் வாழ்க்கையில எதை செய்யணும்னு தெரியாம அப்படியே பயந்து போய் எது தெரி செய்யணும்னு தெரியாம இருக்க ஒரு வேளை அப்படியே சோர்ந்து போய் இருக்கிற இடங்களில எலியாவை ஆண்டவர் சொல்றாரு, நீ இன்னும் போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், சோர்ந்து போய் இருக்கிறாரு. என்ன நான் வெளியில போனா என் தலையை காட்டினா என்னை கொன்னு போட்டுருவாங்கன்னு சொல்லி பயந்து போய் இருக்கிற தீர்க்கதரிசியை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீ சோர்ந்து போகாதே, வேண்டிய ஆகாரம் காகத்தின் மூலமா இறைச்சி கொண்டு வந்து கொடுக்கிறார். அப்ப ஆண்டவர் தட்டி எழுப்பி சொல்றாரு, நீ சோர்ந்து போகாதே, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அவர் சோர்ந்து போய் சூறை செடியின் கீழே படுத்திருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இது வெல்ல போ, நீ நடக்க வேண்டிய வழி இன்னும் தூரமா இருக்குது, பிரயாணப்பட்டு போ, சோர்ந்து போகாது. அப்ப ஆண்டவர் இந்த வருஷம் முழுமையா ஆண்டவர் உங்களை தட்டி உங்க நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்தணும்னு சொன்னாங்க. ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். நடத்துகிற தேவன் கிட்ட தான் கொடுக்கணும்.
இன்னைக்கு வ- வண்டி ஓட்டுறாங்கன்னு வச்சுங்க, டிரைவர். அப்போ டிரைவர் ஒரு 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 ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ அந்த அந்த சூழ்நிலையில பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னா டைவர்ட் பண்ணக்கூடாது. இப்போ ஒரு ஒரு பள்ளம் வருது அப்படின்னா அந்த பள்ளத்தை ஒன்று அந்த பள்ளத்தை சென்டர் பண்ணணும், இல்லை பள்ளத்தில் கூட விட்டுடணும். வண்டி ஓட்டுறவங்களும் நல்லா தெரியும். ஒன்று போய்கிட்டே இருக்கிறோம், ஸ்பீடாக போய்கிட்டே இருக்கும், திடீர்னு ஒரு பள்ளம் வருது. அப்போது அந்த அந்த பள்ளத்தை ஒன்று சென்டர் பண்ணணும். நடுமையத்தில் ரெண்டு டயர் டயரும் பள்ளத்தை தாண்டி சென்டராக போகணும், இல்லை பள்ளத்திலே கூட ஓடலாம். சில நேரங்களில் நமக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு நமக்கு ஆலோசனை கொடுப்பாங்க, லெஃப்டோ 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 ரைட்டோ ரைட்டோ அப்படின்னா வண்டி அப்செட் ஆகிடும். அந்த போகிற ஸ்பீடில் அப்படியே டர்ன் பண்ணோம் அப்படின்னா வண்டி அப்செட் ஆகிடும், பைக்கு கீழே வந்து ஸ்கிட் ஆகிடும். அதுதான் சொல்லுவாங்க, ஒரு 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 நாய் வருது அப்படின்னா, திடீர்னு ஒரு நாய் வருது அப்படின்னா பிரேக் பிடிக்கக்கூடாதுன்னு வாங்க. ஒரு நாய் திடீர்னு ஓடியாது சண்டை போட்டுட்டு கத்திட்டே வருது அப்படின்னா பிரேக் பிடிக்க கூடாதான். அப்போ பிரேக் பிடிக்கிற அப்படின்னா டயர் தேஞ்சு ஸ்கிட் ஆகிட்டு கீழே வந்துருவேன், அப்படியே விடணும்னுவாங்க. அப்போ நம்ம இப்போ வண்டி ஓட்டுறாங்கன்னா அவங்களுடைய அந்த தாட்டுக்கு தான் வண்டி போகணும். அவங்க தான் எப்படி போகணும்னு ஜட்ஜ் பண்ணணும். பக்கத்தில் உட்காந்து ஆலோசனை கொடுக்குறாங்க அப்படின்னா டிரைவராலையும் ஓட்ட முடியாது, டிரைவராலையும் ஓட்ட முடியாது, அவங்க படியும் ஓட்ட முடியாது. அப்போ வண்டி அந்த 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 ட்ராக்ல சரியா போகாது. அப்போ ஆலோசனை நடத்துகிற ஓட்டுகிற ஒரு டிரைவர் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஆலோசனைப்படி போனாதான் அது போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும் வாகனம். அப்ப இப்ப நாம ஆண்டவர் நம்ம வாழ்க்கை நடத்தணும், இந்த ஆண்டு முழுமையா ஆண்டவர் தாங்க நீ நடத்தணும் அப்படின்னா ஆண்டவருடைய ஆலோசனையின்படி தான் நீ நடக்கணும். இப்ப இடையில நீ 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 மனுஷனுடைய ஆலோசனை கேட்கக்கூடாது. இன்னைக்கு நம்ம ஊர்ல நேற்று முன்ன ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஜெபிக்கிற அடிக்கடி என்னையும் கூப்பிட்டுருக்குறாங்க, ரட்சிக்கப்பட்ட ஒரு மகன். அப்போ நான் ஒரு விஷயத்துக்காக பேசும்போது அவர் சொன்னாரு, எனக்கு கூட ரொம்ப பிரச்சனை, ரொம்ப டென்ஷனா நான் கூட அந்த இருந்தேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, எங்க சின்ன பையன் அழுதுகிட்டே இருந்தான், அழ நிறுத்தவே இல்லை, கத்திக்கிட்டே இருக்கிறான், எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சரி என்ன பண்ண அப்படின்னா, நான் மசூதிக்கு போயிட்டு அந்த இது போட்டுன்னு வந்தேன்னு சொல்றேன். ரட்சிக்கப்பட்ட ஒரு மகன், பைபிள் நல்ல படிப்பா போல, சர்ச்சி ரொம்ப முக்கியத்துவம், கடவுளுக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன், குடி பழக்கம் இல்லை, மற்ற எந்த பழக்கமும் இல்லை, சர்ச்சைக்கு முக்கியத்துவம். ஆண்டவர் சொல்றாரு, என்னாச்சு அப்படின்னா, இல்லை இல்லை ஒருத்தர் சொன்னாங்க, அங்கே போனால் உடனே அழற கொண்டு என்னவாயிடும். நான் சொல்றேன், இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நடத்துகிற தெய்வம் அவரா உனக்கு இருந்தா நீ மனுஷனுடைய ஆலோசனைக்கு நீ இணங்கவே கூடாது.
மனுஷனுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படியே கூடாது, கர்த்தருக்கு கீழ்ப்படி, அவருடைய வார்த்தைக்கு மாத்திரம் கீழ்ப்படி. நம்முடைய ஆண்டவர் நம்ம எப்படி நடத்துறாருன்னு தெரியுமா? நம்மை நடத்துகிற தெய்வம். வாசிங்க எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம். அழகா ஒரு வசனம் சொல்லுது. எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல அதனுடைய ஐ மீன் ஏழாவது வசனம் வாசிங்க. பன்னிரெண்டு ஏழாவது வசனம்.
நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை
தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார்.
புத்திரராக
தகப்பன் சிட்சியாத புத்திரர் உண்டோ? அப்ப ஆண்டவர் நம்ம எதை நினைச்சு, நம்ம என்னவா நினைச்சு நடத்துறாரு அப்படின்னா, அவருடைய பிள்ளைகளா நினைச்சு நம்ம நடத்துறாராம். யாரா எண்ணி? அவருடைய பிள்ளைகள், அவருடைய மகனா, அவருடைய மகளா நம்ம எண்ணி ஒரு தேவன் நம்மை நடத்துறாரு அப்படின்னா, நல்ல தகப்பன் பிள்ளைகள் கெட்டு போவதற்கு காரணமா இருக்கவே மாட்டாங்க. கவனிக்கணும். ஒரு நல்ல தகப்பன், தாய் தகப்பன் வச்சுங்க, அவன் அவங்க பிள்ளை கெட்டு போவதற்கு, சீர்கெட்டு போவதற்கு தாய் தகப்பன், நல்ல தாய் தகப்பன் காரணமா இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அப்ப நம்முடைய ஆண்டவர் நமக்கு தகப்பனாய் இருந்து இந்த ஆண்டை நடத்துவதற்கு சொல்றாரு, நான் உங்களை புத்திரராய் எண்ணி தான் நடத்துறேன், பிள்ளைகளா எண்ணி தான் நடத்துறேன். அப்ப அவர் நமக்கு தகப்பனாய் இருக்கும்போது அவர் நம்மை பிள்ளையா தான் நினைக்கிறார். ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் அவரை அப்பாவா நினைப்பது இல்லை, தகப்பனா ஏற்றுக்கொள்வது இல்லை. இன்னைக்கு பெயர் அளவுல வாழ்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு நாளும் ஆண்டவரை முழுமையா அவர் தாங்க எனக்கு ஜீவன் சொல்லவே சொல்லாது. இதுதான் என்ன கூட்டம் அப்படின்னா, ஏன் பண்டிகை கிறிஸ்தவன், பொழுதுபோக்கு வாழுற கிறிஸ்தவன். இப்போ இந்த தகப்பன் ஆண்டு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, எல்லாருக்கும் கிடைக்கும் சிக்ஷை உங்களுக்கு கிடையாது இருந்தால் நீங்க புத்திரரா இருக்க மாட்டீங்க. அடுத்த வசனம் சொல்லுது, ஆண்டவர் ஒரு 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 ஆமை நமக்கு ஒரு சிக்ஷை கொடுக்கிறாரா, பிரச்சனை கொடுக்கிறாரா, நாம் அதுல மடிந்து போவதற்கு அல்ல, தலை குனிந்து போவதற்கு அல்ல, நம்மை சீர்படுத்துவதற்கே அன்றி வேற ஒண்ணுக்குமே இல்லை. நம்முடைய வாழ்க்கை சீர்படுத்துவதற்கு, நீ போற ட்ராக்கை மாத்திப்பதற்கு சில சிக்ஷை ஆண்டவர் கொடுக்கிறார். அதுதான் வசனம் சொல்லுது, உன்னை நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே தகப்பன். அப்போ இன்னைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிற ஜனமே, ஆண்டவர் நம்மை புத்திரரா எண்ணி நடத்தும் போது நீங்க ஒப்பு கொடுக்க மாட்டேன்றீங்க. நிறைய பேர் ஆண்டவருடைய ஆண்டவர் நம்மை நடத்துவதற்கு முழுமையாக வாழ்க்கை ஒப்பு கொடுப்பது இல்லை. ஆண்டவருடைய ஆலோசனைக்கும் கேட்கிறோம், மனுஷனுடைய ஆலோசனை கேட்கிறோம். இதுல குழம்பி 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 எதை நம்ம சூஸ் பண்றோம்னா மனுஷனுடைய ஆலோசனை தான் சூஸ் பண்றோம். ஆனா இந்த வார்த்தை சொல்லுது, நீங்கள் சிற்றையை சகிக்கிறவர்களா இருந்தா தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். அப்ப காரணம் என்ன? தேவனை நடத்தும் போது ஸ்பீட் பிரேக் வரலாம். சரி, ரோட்ல எதுக்கு ஸ்பீட் பிரேக் போடுறாங்க?
இப்போ நிறைய பேர் இந்த வண்டியை பற்றி தெரியாதவங்க ஸ்பீட் பிரேக் பார்க்கும்போது திட்டுவாங்க, பார்த்துக்கிறீங்களா? வீட்டுக்கு வீட்டு என்ன பண்ணுறாங்க, ஸ்பீட் பிரேக் போடுறாங்கன்னு சொல்கிறாங்களா? எப்போ பாரு ஏ இப்போ தெருக்கு ஒன்று போட்டு வச்சுக்கிறாங்க அப்படின்றாங்க. ஏன் ஸ்பீட் பிரேக் வருது சொல்லுங்க பார்க்கலாம். ஸ்பீட் பிரேக்கே மெயின் ரோட்டில் ஹைவேஸில் போடல அப்படின்னா நிறைய ஆக்சிடென்ட் ஆகும். இவ இப்போ ஒரு ஸ்பீடு போகிறோம், நாற்பதுல போகிறோம், அப்படியே போய்க்கிட்டே ரோடு காலியாக இருக்குதுன்னா இன்னும் அறுபது போவான், எண்பது போவான், நூறு போவான், நூற்றி இருபது போவான். ஸ்பீடு அதிகமாக போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வாகனம் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க இருக்க இல்லாமல் போயிடும் அப்படின்றதுக்காக தான் ஸ்பீட் பிரேக் போடுறான். இப்போ நம்ம வாழ்க்கையில சில ஸ்பீட் பிரேக்கு, சில பிரச்சனை வருவது, அதுதான் சொல்றேன். ஆண்டவர் உன்னை நடத்தும் போது சில ஸ்பீட் பிரேக் வருதா, நின்று நிதானித்து எங்க நம்ம சீர்கெட்டு போறோம், எங்க கர்த்தரை பின்பற்றதுல நம்ம விழுந்து போயிருக்கிறோம் என்பதை நீ நிதானித்து அறிந்தா உன் ட்ராக் சரியா இருக்கும், போய்கிட்டே இருக்கலாம். நீ நிதானித்து அறியாம அதே ஸ்பீட்ல அதுலயே போனோம் அப்படின்னா உன் வாழ்க்கை தாறுமாறா போயிடும். அதுக்கு தான் சில சிக்ஷை ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனா இந்த சிக்ஷையை எண்ணி நிறைய பேர் என்ன பண்றோம், ஆண்டவரே முறுமுறுக்கிறவங்களா, ஆண்டவரை திட்டுறவங்களா, சரி நிறைய பேர் ஜெபிக்காத, சபைக்கு வராம இன்னைக்கு அநேக பேர் கிறிஸ்தவளாயே இல்லாம போவதற்கு காரணம் இந்த சிக்ஷையை சகிக்க கூடாமல். அந்த வார்த்தை சொல்லுது, நீங்கள் சிக்ஷையை சகிக்கிறவளாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக என்றார். சிக்ஷையை சகிக்கும் போது தாவீது சொல்றார், உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்றேன். அப்போ இன்னும் ஆண்டவர் கிட்ட போவதுக்கு இன்னும் அப்போ நின்று ஒரு வேளை நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம், படுக்கிறோம், எழுந்துக்கிறோம், வேலைக்கு போகிறோம், வரோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம், எழுந்துக்கிறோம், வேலைக்கு போகிறோம், இதே வாழ்க்கை உன் வாழ்க்கையில் ஆண்டவனை நடத்த முடியாது என்பதுக்காக சில சிக்ஷை கொடுக்கிறாரு. நின்று நிதானித்து ஒருவேளை வேதம் படிக்காமல் இருக்கிறோமா, ஒருவேளை ஜெபிக்காமல் இருக்கிறோமா, ஒருவேளை துதிக்காமல் இருக்கிறோமா, நிதானித்து யோசித்து பார்த்தா நம்ம எங்கே விழுந்து போயிருக்கோம் நமக்கு தெரியும். ஆனால் சிக்ஷையை தான் நிறைய பேர் பார்க்குறோம். இதுக்கு பின்னாடி வருகிற நம்முடைய வாழ்க்கை மாறுத, நம்முடைய வாழ்க்கை சரிப்படுறத, நம்முடைய வாழ்க்கை உயர்வதை அதை நம்ம யாரும் பார்க்கறதில்ல. சிக்ஷை ஆண்டவர் எனக்கு கொடுத்துட்டாருங்க. அப்ப இந்த வார்த்தை சொல்லுது, சரி ஒண்ணு நம்மை நடத்துறார். எப்படி நடக்கிறாரு? ஆமென், நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிறவன் தேவனாகிய கர்த்தர் நம்மை புத்திரரா எண்ணி நடத்துறாரு. சரி, ரெண்டாவது எதுக்கு நடத்துறாராம்? வாசிக்கலாம். உபாகமம் எட்டாம் அதிகாரம் பதினேழாவது பதினெட்டாவது வசனம். எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டுல, என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிரு. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கை உறுதிப்படுத்தும்படி, கவனிக்கணும், இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுத்து நடத்துகிற ஒரு தகப்பன்.
உடன்படிக்கை இந்நாளில் உனக்கு உண்டாய் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை
கவனிக்கணும், அந்த வார்த்தை சொல்லுது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுத்து நடத்துறாரா. அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய புத்திரரா எண்ணுகிற மகனாகிய மகளாகிய உங்களுக்கு சம்பாதிக்கிறதற்கான பலனை கொடுக்கிற தெய்வம் ஒருத்தர் இருக்கிறாரு. ஆனா அதுக்கு மேல வசனம் சொல்லுது, இன்னைக்கு நான் தான் சம்பாதிச்சேன், நான் தான் கட்டினேன், நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன். அந்த வார்த்தை சொல்லுது, என் சாமர்த்தியமும் என் கைபலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று உன் இருதயத்தில் ஒரு நாள் என்ன பண்ணாத, சொல்லாத. இது ஆண்டவர் உனக்கு கொடுத்து சம்பாதிக்கிறதுக்கான ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுத்து நடத்தின ஒரு தெய்வம் இருக்கிறாரு. ஆனா அந்த தெய்வத்தை இதனுடைய முடிவுல நம்ம மறந்து போயிடுறோம். நான் தான் கஷ்டப்பட்டேன், நான் தான். அதுதான் ஒரு வசனம் சொல்லும், அப்போல்லோ நீர் பாய்ச்சினா நான் தான் அதை செஞ்சேன் அப்படின்னு ஒருத்தர் என்ன பண்ணாதீங்க. விளைய செய்கிறவர் ஒருத்தர் தான், அவர் நம்மை நடத்துகிற ஒரே ஒரு தகப்பன். நம்ம நம்ம செய்கிறத, நம்ம நம்ம எதை பிளான் பண்றோமோ அதை வாய்க்க செய்கிற ஒரே ஒரு தகப்பன், உங்களை என்னை நடத்துகிற ஒரே ஒரு தெய்வம். அப்ப எந்த தெய்வத்தை இன்னைக்கு நிறைய பேர் பார்த்து சொல்றோம், நான் தான் சம்பாதிச்சேன், நான் தான் கஷ்டப்பட்டேன், நான் தான் தீர்மானம் பண்ணேன், நான் தான் முடிவு பண்ணேன். இல்லை, ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்லுது, உனக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுத்து உன்னை இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடத்துவதற்கு ஆண்டவருக்கு முழுமையாக ஒப்பு கொடுக்கணும். பலன் எங்கெங்க வருது? காம்ப்ளன் சாப்பிட்டா பலன் வருதுன்றான், பூஸ்ட் சாப்பிடு, ஹார்லிக்ஸ் சாப்பிடு, போன்விட்டா சாப்பிடு, என்னென்னவோ சொல்றான். ஆனால் இருக்கிறது அதுதான் இருக்குது. ஒன்றும் ஒன்றும் இன்னைக்கு நம்ம ஊரில் ஒருத்தர் அப்படிதான், ஒரு சின்ன பையன் இந்த இப்போ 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 அந்த ஹார்லிக்ஸ் காம்ப்ளன்லாம் நம்ம ஸ்பூனில் சாப்பிட்டா அவன் அப்படியே கொட்டிட்டு ஒரு டப்பா கொட்டிட்டு அள்ளி அள்ளி சாப்பிடுவான். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படியே சின்ன வயசுல சுகரு, பிபி எல்லாமே இருக்குது, குண்டாகும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒன்றும் இல்லை. அந்த வார்த்தை சொல்லுது, நமக்கு சம்பாதிக்கிறதுக்கான பேலன். நீ வாரத்தில் ஒரு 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 குளுக்கோஸ் கூட ஏற்றிட்டு வா. ஆண்டு நம்மை நடத்துகிற ஒரு தெய்வம் நம்மை நடத்தாம இருந்தா நம்மால எழுந்துக்கவே முடியாது. நான் சொல்றேன், நம்மால செய்யவே முடியாது, நம்மால நிற்கவே முடியாது. அந்த வார்த்தை சொல்லுது, அவர் தான் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை நமக்கு கொடுக்கிற ஒரு தகப்பன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். என்ன அர்த்தம்? அதுதான் பணத்தின் மேல பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறல்ல, மாடி மேல மாடி கட்டணும்ல, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தாதான் இவையெல்லாம் நடக்குமே தவிர உங்க பலத்தினால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதுதான் வசனம் சொல்லுது, உங்க சரீர அளவோடு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது. நடத்துகிற ஒரு தெய்வம் அவருடைய இரக்கம் கிருபை நம்ம மேல இருந்தால் ஒழிய.
நம்முடைய சுயத்தினால இருபத்தி அஞ்சாம் வருஷத்தை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைக்கணும். என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது ஆண்டவரே. இந்த வார்த்தையை எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட சொல்றேன்னு தெரியல. உங்க ஜெபத்துல நீங்க தீர்மானம் பண்ணிருக்கிற சில நன்மை வரும்போது எத்தனை பேர் சொல்லின்னு தெரியல. ஆண்டவரே நான் ஒன்றும் இல்லைப்பா, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே, நீங்க தான் நடத்தணும். எத்தனை பேர் ஜெபம் பண்றோம்? இன்னைக்கு நம்முடைய நம்முடைய ஜெபங்களே பெருமையான ஜெபமா மாறிச்சு. நம்முடைய ஜெபமே ஆண்டவரே ஆர்டர் போடுற மாதிரி ஜெபம் பண்றோம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீ சொல்லாத. என்ன சொல்லக்கூடாது? என் சாமர்த்தியமோ என் கை பலனோ இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று வீட்டை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரா? கர்த்தருக்கு நன்றி சொல்லு. வேலை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரா? நன்றி சொல்லு. வருமானத்தை ஆண்டவர் கொடுக்கிறாரா? ஆண்டவருக்கு நன்றி சொல்லு. இந்த வேலை தான் கொடுத்திருக்கிறாரா? நன்றி சொல்லு. ஆண்டவருக்கு தெரியும். ஆனா நான் அந்த வார்த்தை வரக்கூடாது. அதுதான் தூதனா ஆண்டவர் வச்சு ஆராதனை வீரனா ஆண்டவர் வச்சார். யார? லூசிபர். அவன் அவனுடைய எண்ணம் ஆண்டவர் எவ்வளோ மேன்மைப்படுத்த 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 அவனுக்குள்ள வந்துச்சு பெருமை. ஆண்டவரை போல, ஆண்டவருக்கு நிகர ஆண்டவரையே. அதனால தான் தள்ளப்பட்டு போனான். அதனால தான் தள்ளப்பட்டு போனான். அப்போ நம்ம வாயினாலே இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல ஒரு நாளும் சொல்லக்கூடாது, இதை நான் சம்பாதித்தேன், இது ஏன் சாமர்த்தியம், இது ஏன் கைபலம், இது ஏன் ஞானம், இது ஏன் அறிவு, எங்கள் அப்பா அம்மா, எங்கள் சித்தப்பா சொல்லாத. சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுக்கிற தகப்பன் உனக்கு ஈவா கொடுத்திருக்கிறார். இது கர்த்தருடைய ஈவு என்பதை இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நீ சொல்ல மறக்கவே கூடாது. அப்ப அந்த வார்த்தை சொல்லுது, அவர் தான் நமக்கு பலனை கொடுத்து நடத்துகிற ஒரு தகப்பன். அப்ப நான் இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நம்மை நடத்துவதற்கு முழுமையா அப்பா கிட்ட கொடுக்கணும். முழுமையா அப்பா கிட்ட கொடுக்கணும். ஆண்டவரே என் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்குறேன், நீங்க நடத்தும், நடக்க வேண்டிய வழியில எனக்கு பிரயோஜனமா இருக்கிறத எனக்கு போதித்து நான் நடக்க வேண்டிய வழியில என்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான், அவர் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கும். ஆனால் இன்னைக்கு பேலன்ஸ் பண்ணுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு கற்றுக்காதீங்க. சைக்கிள் ஓட்டுறதுக்கு பேலன்ஸ் பண்ணலாம், பைக் ஓட்டுறதுக்கு பேலன்ஸ் பண்ணலாம். ஆனால் வாழ்க்கை வாழ்க்கை நடத்துவதற்கு ஒரு நாள் பேலன்ஸ் பண்ணக்கூடாது. நான் சொல்கிறேன்ல, நிறைய பேர் இப்போ இப்போ நீ நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆனவங்களை பார்த்தீங்கன்னா அம்மாவையும் மனைவியும் பேலன்ஸ் பண்ணி தாங்க நடத்துறணும். இதெல்லாம் ஓகே. ஆனால் உலகத்தையும் ஆண்டவரை ஒப்பிட்டு அதில் பேலன்ஸ் பண்ணி நீங்கள் நடத்தவே கூடாது. ஒருவர் தான். அந்த வார்த்தை சொல்லுது, ஒருவர் தான். உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான், அவரை தான் நீங்கள் நடத்தணும். அது யோபு சொல்றார் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில். வாசிங்க, யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம், இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணுல, நீ அவரோடு அவரோடே பழகி சமாதானமாயிரும். கவனிக்கணும், நீர் அவரோடே பழகி சமாதானமாயிரும், அதனால உனக்கு நன்மை வரும். யாரோடு என்ன பழகணும்? ஆண்டவரோடு கூட பழகி.
தாவீது சொல்றாருல, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. யோபு சொல்றாரு, பழகி பாரு. இப்ப சொல்றோம்ல, பழகுனா தான் தெரியும். ஒரே நாள் எப்படி பழகி பார்த்தா தான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரியும். சும்மா வந்து இதை ஒரே நாளில் கண்டுபிடிக்க முடியாது, பழகுனா தான் தெரியும். மனுஷனை சொல்றோம், மனுஷனை எடை போடுறோம், பழகுனா தான் தெரியும். அப்ப இதே போல யோபு சொல்றாரு, அவரோட பழகி பாரு. அடுத்த வார்த்தை சமாதானமாயிரும், அதனாலதான் உமக்கு நன்மை. இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல ஆண்டவரோடு பழக போறோம். மனுஷனோடு பழகிட்டோம், நண்பர்களோடு பழகிட்டோம், யாரெல்லாம் நினைச்சோமோ எல்லார்கிட்ட பழகிட்டோம். ஆனா இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல யாரு கூட பழக போறோம்? ஆண்டவரோடு பழகி போறோம், சமாதானமாயிரும், அதனால உமக்கு நன்மை வரும். இப்ப நிறைய பேருடைய வாழ்க்கையில் இருபத்தி நாலுல நன்மை வராம இருக்குதா? எதிர்பார்த்துட்டே இருக்கிற இருபத்தஞ்சுல ஆண்டவரோடு இன்னும் சரியா பழகலன்னு அர்த்தம். ஒரு மனுஷனோடு பழகும்போது தானே அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு நம்ம கத்துக்கிறோம். பிடிக்காது அவங்க கிட்ட பேச மாட்டோம். பிடிச்சது அதிகமாக இப்போ ஒரு வீட்டில் அப்போ அவங்களுக்கு பிடிச்சது செய்கிறேன்னா என்ன பண்ணுவோம்? அவங்க கிட்ட போயிட்டு எங்கள் வீட்டில் சமைச்சாங்க சாப்பிட்டு பாரு. பிடிக்கலன்னா நம்மளும் சாப்பிட மாட்டோம் அவங்ககிட்டயும். அப்போ அதே போல தான் ஆண்டவரோடு பழகும் போது எது ஆண்டவருக்கு பிடிக்குமோ அதை செஞ்சுட்டே இருக்க போகிறோம். எது ஆண்டவருக்கு பிடிக்க பிடியும் இல்லையோ பிடிக்காம இருக்குதோ அதை நம்ம விட்டு போகிறோம். இதுதான் உண்மையா ஆண்டவரோடு கூட பழகிறவர்கள் செய்கிற வேலை. அப்ப அந்த வார்த்தை சொல்லுது, பழகி பாரு, அதனால உமக்கு நன்மை வரும். ஒரே ஒரு வசனத்தை வாசித்து நான் முடிக்கிற. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதினே ஏழாவது வசனம். பிலிப்பியர் நாலு ஏழாவது வசனம் வாசிங்க. நாலு ஏழு, இருநூத்தி எழுபத்தி மூன்றாவது பக்கம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்வதற்கு சொல்ற ஆண்டவரோடு கூட பழகிப்பார். தேவ சமாதானம் இருதயத்தை ஆளும். நிறைய பேருக்கு சமாதானம் இல்லை. பணம் கூட இருக்குது, வேலை கூட இருக்குது, கவர்மெண்ட் வேலை கூட இருக்குது, கார் இருக்குது, பங்களா எல்லாமே இருக்குது, சமாதானம் மட்டும் இல்லவே இல்லை. இந்த சமாதானத்தை கொடுக்கிற ஒரே ஒரு தெய்வம், உங்களை நீங்க நடக்க வேண்டிய வழியில உங்களை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர், பரலோகத்தின் தெய்வம் அவர் ஒருவர் தான். அப்ப அவரோடு கூட நீ பழகி பாரு. இந்த வார்த்தை சொல்லுது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் அடுத்தது கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும். அப்போ அவ அவ அவர் தான் நம்ம இப்ப எல்லாமே, அவர் அவர் தான் நமக்கு எல்லாமே. அப்ப நான் சொல்லி கடந்து போறேன், இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஆண்டவரோடு கூட பழகுங்க. அவர் நடத்துகிற ஒரு தெய்வம். அவர் தான் நமக்கு சம்பாதிக்கிறதுக்கான பலனை, அவர் தான் நமக்கு சம்பாதிக்கிறதுக்கான பலனை கொடுக்கிற தகப்பன். அப்ப முழுமையா ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொடு, நீங்க நடத்துங்கப்பா.
வேதம் சொல்லுது, ஒருவன் ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய கூடாது. ரெண்டு எஜமான்களுக்கு உண்மையா ஊழியம் செய்ய, ஒருவனை பகைக்கணும், இல்லை ஒருவனை நேசிக்கணும், ஒருவனை பகைக்கணும். அப்ப நான் சொல்றேன், உலகத்தையும் ஆண்டவரையும் பேலன்ஸ் பண்ணாது. ஒரே ஒருத்தர் முழுமையா வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, தாழ்ந்தாலும் பவுல் சொல்றாரு, பட்டினியாகவும் இருக்கும் எனக்கு தெரியும், தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், எல்லா நிலைமையிலையும் அவரோடு கூட இருப்பதற்கு நான் சொல்றேன். என்ன வந்தாலும் வாழ்க்கையில் ஸ்பீட் பிரேக் கொடுக்குறாரா யோசிங்க, நின்று நிதானமா எதனால் ஆண்டவரே கேளுங்க. நம்மை சீர்படுத்துவதற்கே அன்றி நம்ம வாழ்க்கை சிதறி போவதற்கு ஆண்டவர் ஒரு நாளும் விட மாட்டார். அப்படியே கண்களை மூடி நடத்துங்கப்பா, எங்களை நடத்துங்க ஆண்டவரே. எத்தனை பேர் ஆண்டவரே இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இந்த காத்திருப்பு செபத்தின் மூலமா நாங்கள் கேட்குறோம், நடத்துங்க, எங்களை நடக்க வேண்டிய வழிகளை நடத்துங்க. நாங்களே ஒரு ட்ராக்ல ஓடிட்டு இருக்கிறோம், எந்த ட்ராக் நல்லதா கெட்டதான்னு ஓடிட்டே இருந்தோம். இனி என் கையை பிடிச்சி நீங்க நடத்துங்கப்பா, நீங்க நடத்துங்க ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. என் இன்ப துன்ப நேரம் நானும் உம்மை சேருவேன். என் இன்ப துன்ப நேரம் நானும் உம்மை சேருவேன். நான் நம்பிடுவேன், பாரில் உம்மை சார்ந்திடுவே. என் இன்ப துன்ப நேரோ நானும் உம்மை சேருவே. ஒப்பு கொடுக்கிறோம், முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நடத்தும், நாங்கள் நடக்க வேண்டிய வழிகளை நடத்தும். உங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இப்போ நேரமாக நீர் பேசிய வார்த்தைக்காக நன்றி. கேட்ட பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இதன் மூலமாய் நடந்து பலனை பெற்றுக்கொள்ள நடத்துகிற உண்மைக்கிட்ட உங்கள் வாழ்க்கை ஒப்பு கொடுக்க உதவி செய்யும். உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதி.